Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு வீடியோ தான். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நான் முத நாளே கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது அப்படின்றதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே வச்சாச்சு. தம்பி எப்போ முதல் தம்பி பிறந்தானோ அப்போ இருந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நார்மலாக சாமி படம் வச்சு சூடம் பற்றி ஏற்றி சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரி பூ பழம் வச்சு சாமி கும்பிட்டதில்லை. இந்த வருஷம் நம்மளும் அப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். எப்பயும் போல் வழக்கம் போல் அவங்க அந்த சைடு இந்த சாமி படத்தை இந்த சைடு மாற்றி வச்சுட்டு டியூட்டி கிளம்பிட்டாங்க. நம்ம அந்த ஈவினிங் தான் நம்ம சாமி கும்பிட ஆரம்பித்தோம். அதே மாதிரி சாமி படத்துகள் நல்லா தொடச்சிட்டு ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கிறதே ரெண்டுமே கிருஷ்ணர் படம் தான். நானே அந்த கிருஷ்ணர் ஜெயந்தி வரும்போது அந்த படத்தையே பார்த்தேன். I think ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சோம். ஸோ பூஜைக்குரிய எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி பசங்களையும் கிளப்பி சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்கிறக்காக அவங்க வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விளக்கு எல்லாம் ஏற்றி வைக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். வீடாக இருந்தால் குத்து விளக்கு ஏற்றலாம். வீடு நம்மளுக்கு வீட்டில் குத்து விளக்கு இருக்குது, இங்கே கொண்டு வரலை. அதனால் இங்கே இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு புளியாஞ்சட்டியில் தான் நாங்கள் விளக்கு ஏற்றினோம். ஒரு முகம் ஏற்றுறதுக்குள்ள 5 முகம் ஏற்றினா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் எல்லாம் தொட்டு வச்சுக்கிறது. இவங்க அப்பா அந்த டயத்துக்கு வந்துட்டாங்க. வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்தோடனே அவங்களும் இலைய வச்சு இலையில பழங்கள், பூ, காய்கறி, நம்ம செஞ்ச அந்த வடை இல்லை சாரி, நம்ம செஞ்ச ஐட்டங்கள்லாம் எடுத்து சாமிக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். என்னென்ன ஐட்டம் சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். கொலக்கட்டை அவிச்சிருந்தேன். வெல்லம் பூரணம்லாம் வச்சு கொலக்கட்டை, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் தாளிப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் வீட்டில் பண்ணது 4 தான். நம்ம 1 3லேருந்து 15, 13க்குள்ளே 15க்குள்ளே தான் ஒத்தப்படையில் வைக்கணும் கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டேன். அதனால சரி 5 ஐட்டம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் 4 ஐட்டம் ரெடி பண்ணி கடையில் வந்து லட்டு வாங்கிக்கிட்டோம். அதை சேர்த்து 5 கணக்கு வந்து 5 இது வச்சு வழிபாடு பண்ணோம். அதான் சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், சக்கரை பொங்கல், கொலக்கட்டை, லட்டு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு, இங்கே பூ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் எல்லா வீடியோவிலும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த செவ்வந்தி பூ தான் கிடைக்கும் எல்லோ கலரில், அதுதான் இருந்துச்சு. சரி ஓகே 2 மாலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஒரு மாலை சாமிக்கு போட்டு ஒரு மாலையை வந்து கட் பண்ணி நம்ம எல்லா சாமிகளுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அதே மாதிரி அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மொதல் நாளே எல்லா திங்ஸ் வாங்கிட்டோம். பட் பூ வாங்க நாங்கள் மறந்துட்டோம். மறுநாள் தான் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு மாலையை எடுத்து சாமிக்கு செட் பண்ணி வச்சுட்டு ஒரு மாலையை கட் பண்ணி சின்ன சின்ன பூவாக எடுத்து மற்ற சாமி படத்துகளுக்கெல்லாம் வச்சு முடிச்சு மிச்சம் இருக்க மாலையை அப்படியே கட்டி பாப்பாவுக்கு அதை மாலையாக போட வச்சுக்கிட்டோம். என் பசங்க ரெடி பண்ணவங்களையும் பாப்பா வந்து எல்லாத்தையுமே இதை எடுக்க அதை எடுக்க நோண்டிக்கிட்டே இருந்தா. ஃபைனலாக நம்ம கிருஷ்ணரோட அலங்காரம் முடிஞ்சாச்சு. இதுதான் நாங்கள் ரெடி பண்ண கிருஷ்ணர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஓகே, நாங்கள் நார்த் இந்தியன் இதில் கிளம்பியாச்சு.
கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்து.
அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
ஃபைனலாக நாங்களும் கிளம்பிட்டு பசங்களையும் கிளப்ப ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. எப்பயுமே நான் கிளம்புனதுக்கப்புறம் தான் பசங்களை கிளம்ப வைப்பேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவங்கள கிளப்பிட்டு நான் கிளப்புனா ஒவ்வொன்றா கழட்டி எறிய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க விளையாட்டு பசங்க, அவங்களுக்கு தெரியாது இதுதான் போட்டுக்கணும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி கிருஷ்ணர் வேடம் போடக்குள்ளேயும் என் பையங்க படுத்தின பாடு பெரிய பாடு. தம்பிக்கு வந்து கிருஷ்ணர் அந்த பேண்ட்டோ அந்த ட்ரெஸ்ஸோ இல்லை, அதை ரேட் அதிகம்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை. சரி ஓகே, அவங்க அப்பா வேஷ்டி நம்ம வந்து கிருஷ்ணராக இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சமத்து குட்டி, அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என் பையனுக்கு, அம்மா எப்போம்மா கிளப்பி விடுவீங்க, எனக்கு சீக்கிரம்மா சீக்கிரமான்னு சின்ன பையன் அதை விட ரொம்ப ஆர்வம். ஃபைனலாக தம்பிக்கு வேட்டியை வச்சு கிருஷ்ணர் மாதிரி அந்த வேஷ்டி கட்டி விட்டாச்சு. நல்லா மேட்சிங்காக ப்ளூ கலரு அமைஞ்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தம்பிக்கு இந்த மேட்சிங்காக அமைஞ்சது. அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். எல்லாமே நம்ம எதிர்பார்த்து கிடைக்கும்போது எதிர்பார்க்காம சில நிகழ்வுகள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த வேஷ்டி இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ப்ளூ எனக்கு அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொன்றா அப்படியே கன்வெர்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாப்பாவை யாருமே கண்டுக்கல, பாவம். அப்புறம் அது பாட்டுக்கு உட்காந்து சைலண்ட்டாக விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு திங்ஸாக எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அவட்ட இருந்து நாங்கள் வாங்கிக்கிட்டு இருந்தோம். நான் ஹெல்ப் பண்ணுவேன். அப்பாவும் வந்து நான் வேஷ்டி கட்டி முடிச்சதுக்கப்புறம் கையில் மாட்டுறது, தலைக்கு மாட்டுறது எல்லாமே அவங்க இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்த கையில் மாட்டுற அந்த செட்டெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கயராக வச்சுருக்காங்க. ரொம்ப டிசப்பாயிண்டடாக. கொஞ்சம் கயிறு பெருசாக வச்சா கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வேறு நூல் வச்சு அப்பைக்குன்னு உட்காந்து கட்டி ரெடி பண்ணோம். என்னால் இந்த வேலையெல்லாம் அப்பைக்குன்னு பார்க்கும் முத நாளே நான் பார்த்து வைக்கல, நான் கூட கட்டுறது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். ஆனால் வந்து அப்பைக்கப்போ செட் பண்ணும்போது டைம் எங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. சாமி கும்பிடவே 8 o'clock ஆயிடுச்சு. பசங்க வந்து பசியில் எனக்கு பொங்கல் வேணும், எனக்கு சுண்டல் வேணும், கொழக்கட்டை வேணும் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்காகவே சீக்கிரம் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்த்தையும் கிளப்பி அந்த கால், அதாவது கிருஷ்ணர் கால் பாதம் கூட வைக்கலை, அந்த அச்சு கூட வைக்கலை. பசங்கள்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் நம்ம வீட்டு கடைக்குட்டி ராதையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு போன வருஷம் ஃபஸ்ட் டைம் எடுத்தது. இந்த டைம் பத்தலை, ஆனாலும் நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. பாப்பா சமத்தாக இருந்துக்கிட்டாங்க, சேட்டை பண்ணாமல். பொட்டு வைக்கும்போது அவ்வளோ அழகாக க்யூட்டாக என் மடியில் படுத்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்லையே பாப்பா ஒன்றும் பண்ணலையே அப்படின்ட்டு. இந்த ஷால் வந்து ராதை மாதிரி பின்னாடி தலையில் குத்தலான்னு பார்த்தோம். பட் அது வந்து செட் ஆகலை. ஷால் ரொம்ப குட்டியோனாக இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
அதனால் இப்படி சைடில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏய்,
கிருஷ்ணன் ராதை சூப்பர்.
அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
பாப்பா வீடியோ ஆன் பண்ணாலே பாய் சொல்ல ஆரம்பிச்சிரும். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட வந்தாச்சு. நல்லா 5 முகம் வச்சு விளக்கேற்றி அவங்க அப்பா தேங்காயெல்லாம் உடச்சி நீர் விளாவி வாழைப்பழத்தை கண்ணை திறந்து பற்றி அதில் பொருத்தி வச்சு எங்களுக்கு தெரிஞ்ச வழிபாட்டு முறையில் சாமி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டில் ஃபேமிலியோடு இருந்து சாமி கும்பிடும்போது நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஒரு சந்தோஷம். அந்த சாம்பிராணி வாடை, பத்தி வாடை, சாமியெல்லாம் மன திருப்தியோடு கும்பிடும்போது நம்மளுக்கே ஒரு மனசுக்குள்ளே சந்தோஷம் வரும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும். எனக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்கள் யார் யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே ஒத்தப்படையிலே பண்ணுறதுனால 5 பேர் இருக்கிறதுனால பாப்பாவை வச்சு சேர்ந்து 5 பேர் நீர் விளாவி சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு முடித்த அடுத்த செகண்டே எப்படா பொங்கல் சாப்பிடுவோன்ற ஆர்வத்தில் பசங்க இருந்திருப்பாங்க போல். அதே மாதிரி அந்த ஆர்வத்துலேயே பசங்க ரொம்ப, என் பாப்பா எவ்வளோ அழகாக சாமி கும்பிட்றான்னு பாருங்களேன். கை வச்சு விளக்கு ஏற்றிட்டாலே போதும் பசங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படிலாம் ஒரு எந்த கட்டாயமும் கிடையாது. இவ்வளோ பழங்கள் பூ வச்சு தான் சாமி கும்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. கிருஷ்ணர் சாமி வச்சு தான் சாமி கும்பிடணும் கிடையாது. நம்ம வீட்டில் எந்த கடவுள் படம் இருக்கோ ஃபோட்டோ இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டாலே ஓகே தான். இதெல்லாம் பண்ணுனாலும் நம்ம நார்மலாக சாமி கும்பிட்டாலும் கடவுள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா நான் இப்போ தான் இந்த வருஷம் தான் இந்த மாதிரியெல்லாம் நான் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். இப்போ மற்ற தம்பி எப்போ பிறந்தாலும் தர்ஷன் ஃபஸ்ட்டு வருஷம் பிறந்ததுலேருந்து நான் இப்போ வரைக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி அன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். பட் இந்த அளவுக்கு கும்பிட்டதில்ல. நார்மலாக சாமி படத்தில் சாமி வச்சு சூடம் பற்றி ஏற்றி சாமி கும்பிட்ருக்கோம். தம்பிக்கு அந்த வேடம் கிருஷ்ணர் வேஷம் வந்து நான் போட்டு விட்ருக்கேன். இடையில மாறன் பிறந்தப்போ மட்டும் ஒரு 2 டைம் வந்து அந்த கிருஷ்ணர் வேடம் போடலை. ஏன்னா எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல. தம்பி அப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு 3 நாள் கழித்து தான் பிறந்தான். 3 நாளுக்கு முன்னாடி தான் பிறந்தான்னு நினைக்கிறேன். அவன் பிறந்து 3 நாள் கழித்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு. அதனால் 2 வருஷம் இடையில நாங்கள் பண்ணலை. போன வருஷம் பாப்பா பிறந்ததுனால போன வருஷம் பண்ணோம். அம்மா கூட இருந்தாங்க. அதனால் அந்த அரிசி மாவு பச்சரிசி மாவு நல்லா கலக்கி பாப்பாவை அதில் கால் தடம் பதிய விடணும் அப்படின்றக்காக நாங்கள் செஞ்சோம். இந்த டைம் எனக்கு டைம் இல்லை. சரி ஓகே ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு பசங்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு பாருங்கள் எவ்வளோ அவ்வளோ ஆர்வத்தோடு சாப்பிட்றாங்க. எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாமிக்குன்னு நம்ம செய்கிறது வந்து அது ஒரு ஸ்பெஷல் தாங்க. கடவுள் கடவுள் தான். ஏன்னா மற்ற நேரம்லாம் நம்ம உப்பு பார்த்து புளிப்பு உரப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்து நம்ம வைப்போம். பட் சாமிக்குன்னு வைக்கும்போது எச்சில் படாமல் வைக்கணும். எச்சில் படாமல் வைக்கும்போது தான் அவ்வளோ டேஸ்ட்டு. சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாமே கடவுளாக பார்த்து கொடுக்குற மாதிரி எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருந்துச்சி. சக்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், கொழக்கட்டை. இந்த வீடியோ எப்படி செஞ்சேன்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வீடியோவிலும் ஒவ்வொன்றா நான் போடுறேன். பொங்கல் எப்படி பண்ணேன், கொழக்கட்டை எப்படி பண்ணேன் அப்படின்னு மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் போட்டிங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இங்கே உள்ள தமிழ்காரங்க நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்து விட்டாங்க. சரி ஓகே நாங்கள் கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் அடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றக்காக மணி 8 o'clock பசங்களுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி நம்ம சாப்பிட்டு அவங்களுக்கு அடுத்து கொடுத்து விடலான்னு சொல்கிற ஐடியாவில் இருந்தோம். அந்த பசங்க கொண்டு வந்ததுனால நம்மளும் அவங்க அந்த பசங்க இந்த பசங்க தான் திண்டுக்கல்காரங்க. சரி ஓகே நம்மளும் வச்சு கொடுத்து விடலான்னு சொல்கிறதுக்காக அவங்களுக்கு வச்சு கொடுத்து விட்டு அப்புறம் அவங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 2 பேர்த்துக்கு இங்கே வச்சு கொடுத்தோம். மொத்தம் 3 பேர்த்துக்கு வச்சு கொடுத்தோம். கரெக்டாக இருந்துச்சு நான் பண்ணது. கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு இங்கே நல்ல மழை, பயங்கர மழை, நல்லா இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கு மழை வந்ததுக்கு அதுக்கும் பார்க்க நல்லா ஒரு கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு.
பசங்களை அப்படியே கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அவங்கள இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க, பாப்பாவோட சேர்ந்து நில்லுங்க, பாப்பாவை கொஞ்சம் சிரிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா செம்ம ஹாப்பி. உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி, கரெக்டாக நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணால் என் அழகி, என் பசங்களும் அழகாக தான் இருக்காங்க. இந்த நாம் போட்டிருக்க இந்த வேஷம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் அதே தான், பசங்கள்லாம் இதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் என்ன அப்படின்னா வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே வந்து புல்லாங்குழல் பாப்பா வச்சு ஊத முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊதுற மாதிரி நானும் ஊதணும், எனக்கு புல்லாங்குழல் வேணுனாலும் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. பட் அவளுக்கு எப்படி வச்சு ஊதணும் கூட அது தெரியலை. ஆனால் அதை வச்சு நல்லா ஹாப்பியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. கடைசியில் பொங்கல் கொடுத்தேன், பொங்கலை அள்ளி வாயில் வைக்க கீழே போட, கிளாப் பண்ண சொன்னால் கிளாப் பண்ண. வீட்டில் குழந்தைகள்னாலே அது ஒரு தனி ஹாப்பி மூமெண்ட்டு தாங்க. நான் இந்த இதை வச்சு பொட்டு வச்சேன்னா அதனால் அவளும் வைக்கிறா பாருங்களேன். ரெடி பண்ணும்போது பட்ஸை வச்சு தான் குழந்தைகளுக்கு விபூதியும் குங்குமமும் வச்சு விட்டேன். அவள் எடுத்து அதை வைக்கிறா. அடுத்து அவங்க அண்ணன் அதை அவளுக்கு வைக்கும்போது தலையை குனிஞ்சு குனிஞ்சு காமிக்கிறா, வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவளை நம்ம ஒரு செயல் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், என் பொண்ணு அதை அப்படியே கேப்சர் பண்ணிக்குவா. அடுத்த செகண்டு அதை அவளே செய்ய ஆரம்பிச்சிடுவா. எது பண்ணாலும் அப்படி தான். கொஞ்சம் நேரம் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு.
நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே.
கிருஷ்ண ஜெயந்தி celebration பண்ணி முடிச்சாச்சு. அமைதி. நம்ம வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு யார் யாரெல்லாம் உங்க வீட்டு குட்டீஸ்க்கு ராதை கிருஷ்ணர் வேடம் போட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா பாய் பாய் சொல்லுங்க. பாய் நன்றி பாய்.
Bye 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 bye.
ஃபைனலாக நம்ம வீட்டு கிருஷ்ணர் celebration சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாப்பா கையில் பொங்கலை கொடுத்து வீடியோ எடுக்கிறக்காக கொடுத்தா பாப்பா அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, இதுவும் நல்ல ஒரு தருணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இதெல்லாம் நாங்கள் முடிக்கவே எங்களுக்கு வந்து 9:30 அப்படி ஆயிடுச்சு. ஆனால் என்ன, நம்ம ஏரியா சைடு தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கே வந்து நம்ம சாமி கும்பிட்றோம், வழிபாடுறோம். ஆனால் வந்து இந்த ஏரியா சைடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு, இன்றைக்கி நைட்டு கிருஷ்ண ஜெயந்தி என்றைக்கு ஆரம்பிக்குதோ அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு தான் இங்கே சாமியே கும்பிடுறாங்க. அப்போ எனக்கு தெரியல, நைட்டு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுனால அது மறுநாள் தான் கணக்கு வரும். ஆனால் அப்போ அது மறுநாளே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். எனக்கு தெரியலை இது எது கரெக்டு அப்படின்ட்டு. ஒரு ஒருத்தவங்க மறுநாள் தான் கொண்டாடுறாங்க, ஒரு நாள் முத நாளே கொண்டாடுறாங்க. நாங்கள் முத நாளே கொண்டாடிட்டோம். இவங்க அப்பா யூனிட்டில் சாமி கும்பிட கூப்பிட்ருந்தாங்க கிருஷ்ண ஜெயந்திக்கு. அதனால் நாங்களும் கிளம்பி போயிட்டோம். ஃபஸ்ட்டு போக வேணான்ற பிளானிங்கில் தான் இருந்தோம். பட் என் பசங்க விடலை, நாங்கள் போயே தான் ஆகணும். படுக்கவே இப்போ 11:30 ஆயிடுச்சு. சரி ஓகே, நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் தானே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ அழகாக சாமியெல்லாம் அலங்கரித்து வச்சுருந்தாங்க. இது துர்க்கையோ காளியோ தெரியலை, பட் துர்க்கைன்னு தான் நினைக்கிறேன் இங்கே உள்ள சாமி.
இது கிருஷ்ணன், ராதை. தொட்டியில் வந்து கிருஷ்ணரை வச்சு அதுக்கு ஒரு மாலை கொடுத்து அவங்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அது தொட்டி இழுத்து தொட்டியில் ஆட்டி விடுற மாதிரி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. பாப்பா பலூனை வச்சு பயங்கர சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருந்தா. நல்லா இங்கே உள்ளவங்க எப்படின்னா சாமி கும்பிடும்போது தலையில் வந்து இந்த சாரி முக்காடு மாதிரி போட்டு நாமம் போட்டு கை தட்டி தான் சாமி கும்பிடுவாங்க. நாங்களும் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கடைக்குட்டிகளுக்கு கிருஷ்ணர் வேடம் ராதை வேடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.